ஓம் அகத்தீசாய நம. ஓம் அகத்தீசாய நம. ஓம் அகத்தீசாய நம.
அப்போ பெண்களும் ஆண்களும் பாடுபடுறோம். இப்போ நம்ம மலேசிய பெண்கள் இருக்காங்க, என்னம்மா உனக்கு என்னம்மா குறை, நீ பாட்டு உன் வேலையை பார், நீ பாட்டு ஆசானை கேளு, இதை அன்ன அன்னதானம் செய், அன்னதானம் செய்து பொருள் உதவி செய். நான் போகும்போதெல்லாம் நான் சொல்லுவேன் அகத்தீஸ்வரா அகத்தீஸ்வரன் சொல்லிகிட்டே போனேன். இந்த பூஜை போகிறோம், ஆசானை ஏற்றுக்கிறான், ஆசானை கேட்குற தொண்டும் செய்யணும், அதே சமயத்தில் உன் ஆசையும் பெற்றுக்கிடணும். நீ நீங்கள்லாம் போன பத்தாம் வாசலான்ற புருவமத்தியாகிய ரகசியத்தை அறியணும். நீ எனக்கு எப்போ அருள் செய்யணும்னு தெரியாது, நான் போராட்டிக்கிட்டு இருக்கேன்னு பெண்கள் கேட்டாலும் ஆண்கள் கேட்டாலும் ஒன்றும் நட்டம் இல்லை, கேட்டுக்கிட்டே இருக்கலாம். கேட்டு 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 பெறலாம். பெற்றாதான் வேற வழி இல்லை. இப்போ சொல்லுவது உலக மக்களுக்கு நான் அறைகு அழைக்கிறது போல் இருக்கும். நீ இதை விட்டு போக முடியாது, காட்டுக்கு போக முடியாது, பட்டினி கிடக்க முடியாது, எது சாப்பிட்டாலும் உன்னை விடாதையா, நீ தப்பிச்சுக்கிறதுக்கு இதுதான் பாதை. ஆக உணவையும் குறைக்காமலும் தூக்கம் இதெல்லாம் தூங்கிக்கணும், நல்லா பேசிக்கணும். காலையில் பத்து நிமிஷம், மாலையில் பத்து நிமிஷம், இப்போ நடிக்கும் போதெல்லாம் ஆசா நாமத்தை சொல்லிட்டே வந்தால் அந்த பக்குவம் வந்தவனு சொல்லுவான், சரி நேரம் வந்துடுச்சுடா, எந்த நேரம்னு கேட்டான். அந்த நேரம் வந்துச்சுன்னு சொல்லுவான். இப்போ அகத்தீச நாமத்தை ஒரு பெண் கேட்கிறார், ஐயா நீங்களாம் பெரியவங்க, ஔவையாருக்கெல்லாம் அருள் செஞ்சிருக்கிற, காரைக்காமருக்கு அருள் செஞ்சிருக்க, ஆண்டாளுக்கு திலோத்தமைக்கெல்லாம் அருள் செஞ்சிருக்க, ஏய்யா என்னையும் ஒரு பார்வை பார்க்கக்கூடாதா, நீங்களாம் பெரியவங்க தானே, நான் அவளை பாவியா? பாவி தான் ஐயா, என்னை ஒரு பார்வை பார்த்து எனக்கு அருள் செய்யக்கூடாதுன்னு கேட்கக்கூடாதான்னு நாமத்தை அவன் செஞ்சுக்கிட்டே போகிறோம். ஆசான் பார்க்குறாரு, பார்க்க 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 தெளிவடையுது, நம்மை பற்றி உணர்றோம், விகாரம் அடங்குது, மனம் தெளிவடையுது. இப்படி கேட்குறோம், ஆசானை கேட்குறோம், பெண்கள் கேட்குறாங்க, ஆண்கள் கேட்குறாங்க. கேட்டு இதை உடை தெரியணும், சின்ன விஷயம் இல்லை. அப்போ சோற்றையும் சுருக்கக்கூடாது, தூய்மையாக இருக்கணும். தூய்மை என்பது உன்னுடைய அறிவு கெட்டாது. நீ என்ன நினைப்போ, நிலை இல்லாததை நிலை என்று நினைப்பான், நிலை இல்லாத நிலையை நினைப்பான். அது என்ன ஒரு மனுஷனோட பலகீனம்னா, நில் அதான் சொன்னான், பொருளல்லவற்றை பொருள் என்று உணரும் மரலானா மானா பிறப்பும். வள்ளுவன் சொன்னவன் பெரிய மகான், சாதாரண விஷயம் இல்லை. பொருள் அல்லவற்றை பொருள் என்று உணரணும். இந்த உடம்பு நிலையானது என்றும், நாம சேகரிக்கிற பொருள் எல்லாம் நிலையானது என்றும், இது நாம கற்ற கல்வி நிலையானது என்றும் நினைச்சிக்கிட்டே இருப்பான். இதை எதுக்கு விளக்கம் சொல்லுவான் வள்ளுவன். ஐயோ இந்த பாடலை எனக்கு படிக்கும்போது பாப்பா பாப்பா வள்ளுவன் நேரம் இருந்தா அவன் ஒரு திருவடி பிடிச்சி விட மாட்டான். பொருள் அல்லவற்றை பொருள் ஒன்று உணரும் மரலானா மானா பிறப்புன்னா.